அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் இன்றைக்கு இந்த கண்காட்சியில வந்து உங்களை வியாபாரத்துல என்ன மாதிரி விஷயங்களை நீங்க இங்க போட்டு?
நாங்கள் இது ட்ரெடிஷனல் உணவுகள், தமிழர்களுடைய மருவி போன பாரம்பரிய உணவுகளை தான் நாங்கள் இங்கே டார்கெட் பண்ணுறோம். இதில் மெயினாக இப்போ இதில் போர்ஷன்னா இருக்குது. நாங்கள் இன்டர்நேஷ்னல் பியூரோக்கள் இப்போ இலங்கைக்கு கடல் வழியாக, தர வழியாக, ஆகாய வழியாக வார டூரிஸ்ட்டை டார்கெட் பண்ணி தான் இந்த பிஸ்னஸை பண்ணுறோம். இதில் ஆலங்குழா புட்டு இருக்குது.
ஆலங்குழா புட்டு. இது நாங்க சாப்பிட எங்களுக்கு என்ன வகையான?
இது ஒரு ஆரோக்கியமான இனிப்பு இதா இருக்கு. பாரம்பரிய தமிழர்களுடைய பாரம்பரிய உணவு சில்லுக்காடு. அதே மாதிரி ஆலங்குழா புட்டு.
ஆலங்குழா புட்டு.
ஆலங்குழா புட்டு.
எங்களுடைய சின்ன சின்ன உருண்டை மாதிரி இருக்கு.
ஓ, சின்னாக்கள் பெரியாக்கள் விரும்பி சாப்பிடுவீங்க. அதே மாதிரி இப்ப யாழ் புட்டு இருக்குது, இலை புட்டு இருக்குது, மற்றது சொசைஸ் இருக்குது. அதே மாதிரி இது இறைச்சி ஆரம்ப காலத்துல சின்ன பிள்ளைகளுக்கு ஈக்கில குத்தி கொடுத்தது. அதை இப்ப நவீன காலத்துல கெப்பாப்புன்னு சொல்றாங்க.
ரைட், நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கண்காட்சி என்ன இந்த கண்காட்சியில இந்த நிறுவனத்துல வந்து பல வகையான சேவைகளை பெற்றுக்கொள்ளலாம். அதை பற்றி வந்து எங்களோட அன்னை ஒரு ஆள் நிற்கிறார், அவர் சொல்லுவார்.
இதை நாங்கள் மூன்று நிறுவனம் சார்பாக இங்கே பங்கு பெற்றிருக்கிறோம். ஒன்று சுற்றுலா பாதுகாப்பு நிறுவனம். இது இலங்கைக்கு இங்கே வரும் சுற்றுலா பயணிகள், அதாவது சர்வதேச ரீதியாக இன்டர்நேஷனல் பியூரோக்களுக்கான வார பயணிகளுக்கான சேவையை வழங்குறது. மற்றது இலங்கைக்கு வந்த பயணிகளுக்கு உள்ளூர் charter helicopter, charter flight, charter helicopter அதுகளை கொடுக்கறதுக்கு கிரீன் ஏவியேஷன் என்ற நிறுவனம் இயங்குகிறோம். அதே மாதிரி உள்ளூர்ல வந்து இருக்கிற பயணிகளுக்கும் வெளியூர் போற பயணிகளுக்குமான உணவு பரிமாற்றங்களை செய்கிற ரீதியில ஓம் பீச் கஃபே. இது கப்பலில் போய் வர பேசஞ்சர்ஸ், மற்றது விமானத்தில் போய் வர பேசஞ்சர்ஸ், மற்றது அதே மாதிரி புகையிரதத்தில் போய் வர பேசஞ்சர்ஸுக்கான சுற்றுலா பயணிகளுக்கு உணவு வழங்கல் இதை ஓம்பி கெஃபே செய்யுது. 0713 920 920 என்ற ரீதியில் காங்கேசந்துறையிலையும் இன்டர்நேஷ்னல் காபர்லையும் இனி எதிர்வருங்காலத்தில் பலாலி ஏர்போர்ட்லையும் கொழும்புல மருதானையில CGR இதுலையும் இயங்கிக் கொண்டிருக்குது. அதே மாதிரி சுற்றுலா பாதுகாப்பு நிறுவனத்தை பொறுத்தவரையில சுற்றுலா பாதுகாப்பு நிறுவனம் இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகள், அதே போல் இந்த புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு அவர்களுக்கான பாதுகாப்பு அரேஞ்ச்மெண்ட்கள், மற்றது அவர்களுக்கான அனைத்து விதமான அவர்கள் வந்து திருப்பி போகும் வரையும் அனைத்து விதமான சேவைகளையும் சட்ட ரீதியான ஆலோசனைகளையும் வழங்குற ரீதியில் அவைக்கு ஏதாவது
சரி, அவைக்கு என்ன வகையான பாதுகாப்பை வந்து நீங்கள் அவைக்கு வழங்குவீங்க உங்களோட நிறுவனத்தினூடாக?
இப்ப அவ இங்க வருகிற போது அவை என்னென்ன பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்குதோ அவர்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு பிரச்சனைகள்ல இருந்து அவைக்கு ஆயுதத்தோட பாதுகாப்பு பிரிவு தேவையண்டா கூட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி அப்ரூவலோட நாங்க அதுக்கான பாதுகாப்பு
இப்போ ஒருவர் நாங்கள் வெளிநாட்டிலேருந்து VIP ரேஞ்சில் அவர் வருவாரா இருந்தால் அவருக்குரிய முழு பாதுகாப்பையும் வந்து நீங்கள் கொடுப்பீங்க.
ஓகே. அவருக்கான சார்ட்டர் ஹெலிகாப்டர்ல அவர் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகணும்னு சொன்னா 1.4 மில்லியன். அதே மாதிரி அவருக்கு என்னென்ன கார், என்னென்ன வகையான பிஎம்ஓ அல்லது பென்ஸ் கார்களோ என்ன நீ மோட்டார் கார் வேணுமோ அந்த இதுகள் எல்லாத்தையும் கொடுப்போம். அதே மாதிரி டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியோட அவருக்கு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களும் வழங்குறதுக்கு எங்கள்கிட்ட பொசிஷன் இருக்கு.
ரைட். பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, இவங்களுடைய இந்த நிறுவனத்தின் மூலம் நீங்கள் அதாவது ஒரு ஆள் வெளிநாட்டிலேருந்து வாரான்னு சொன்னால் இங்கே பாதுகாப்பு பிரச்சனை இருக்குமா இருந்தால் அதை வந்து நாங்கள் இவே இந்த நிறுவனத்தினூடாக வந்து அவர் சகல பாதுகாப்பு, அதாவது டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியின் அப்ரூவலோட அந்த பாதுகாப்பை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்படியான தேவைகள் இருக்குன்னு சொன்னால் இந்த நிறுவனத்தோட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம் அம்மா. நீங்கள் எங்கேருந்து இந்த உற்பத்தி பொருட்களை, என்னென்ன உற்பத்தி பொருட்களை நீங்க இங்க கொண்டு வந்து சந்தைப்படுத்திருக்கீங்க? என்ன மாதிரியான உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துறீங்க?
என்ன பேர் யாழினி. நாங்கள் மல்லாந்துறையிலிருந்து வரோம்.
ஓகே,
நாங்கள் வந்து மூலிகை பொருட்களான உற்பத்தி தான் செய்வோம்.
மூலிகை பொருட்களான உற்பத்திகளை செய்றீங்க. என்ன வகையான உற்பத்தி பொருட்களை நீங்க செய்றீங்க?
இதில் வந்து ஹெர்பல் சியா பவுடர் மற்றது ஃபேஸ் மாஸ்க், ஃபேஸ் வாஷ் ஆகி பாவிக்கலாம். ஃபேஸ் வாஷ், ஃபேஸ் மாஸ்க் செய்வோம்.
நாங்கள் ஃபேஸ் மாஸ்க் வந்து நீங்க உற்பத்தி செய்றீங்க.
அது வந்து போடுறது மற்றது முகத்தில் இருக்கிற கரும்புள்ளி எல்லாமே வந்து நீக்கும்.
அது இந்த ஃபேஸ் மாஸ்க் உங்களை உற்பத்தி பொருட்களை ஏதாவது செய்றீங்களா?
அது முடிஞ்சிடும்.
ஓகே.
நாங்கள்
இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களோட உற்பத்தி பொருட்கள்ல சீயாக்கா பவுடர்.
சியா ஹெர்பல்
இது இதால பாதிக்கால என்னென்ன?
இது வந்து தலையில பொடுகு இருக்குதானே, பொடுகு, தலைமுடி உதிர்வது எல்லாத்தையும் கட்டுப்படுத்தும்.
இது வந்து எங்களோட சியாக்கா பவுடர் உங்களுக்கு நாங்கள் ஆரம்ப காலத்திலேயே வந்து பாவித்ததால், அதாவது தலைமுடி போடக்கூடியகள் அப்படியான பிரச்சனைகளுக்கு வந்து நாங்கள் இதை பாவித்துக் கொள்ளலாம். அதே நேரம் இவர்கள் வந்து ஒரு எண்ணெயை வந்து தயாரிக்கிறாங்க. இந்த எண்ணெயால வந்து என்ன பிரயோசனம் மக்களுக்கு?
இது வந்து இளநரைய தடுக்கும்.
ஓகே,
அல்லது தலைமுடி உதிர்றதை தலைமுடி
ரைட். இப்ப வந்து தலைமுடி உதிர பிரச்சனை இருக்கு பல பேருக்கு. ஆனா இந்த எண்ணெயை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்க வந்து தலைமுடி உதிர பிரச்சனை இல்லாம வந்து தலைமுடி வந்து வளரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதே நேரம் உங்களுடைய உற்பத்தி பொருட்களை வந்து நீங்க எந்த இடத்துல இருந்து செய்கிறீங்க?
நாங்கள் நல்லா
மல்லாகத்துல வந்து இவர்கள் உற்பத்தி பொருட்களை செய்யறாங்க. இதே இந்த உற்பத்தி பொருட்கள் இந்த பேர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிலா உற்பத்தி பொருட்கள். அப்படியா? நிலா உற்பத்தி பொருட்கள். உங்களோட உற்பத்தி பொருட்களை வந்து மொத்தமா பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா உங்களுக்கு தொலைபேசி இலக்கம் இருந்தால் சொல்லுங்க.
சாரி, இதில் இருக்கிற 0 7 0 7 6.
ரைட், இதே அந்த தொலைபேசி இலக்கம் இருக்கு 076 87 33 300 471 தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். சரி, ஓகேக்கா, உங்களோட உற்பத்திகள் வந்து மென்மேலும் வளரணும் என்று வாழ்த்துக்கள். அதே நேரம் இது எங்களுடைய உள்ளூர் உற்பத்தி பொருட்கள். அந்த உற்பத்தி பொருட்களை வந்து நீங்களும் வாங்குங்க. இப்படியானவை வந்து ஊக்குவிக்க வேண்டும் என்று சொல்லி எங்களை மக்கள் சார்பில் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா சொன்னா சிவபாதி தயாரிப்புகள் இவங்களோட வந்து கதைக்க போறோம். வணக்கம் அம்மா. வணக்கம். உங்களோட பேர்?
சுசீலா.
என்ன வகையான உற்பத்தி பொருட்களை முழுக்களம் வந்து ஆயுர்வேத பொருட்கள் உற்பத்தி பொருட்களா அல்லது
இல்ல, ஆயுர்வேதம் ஒன்று ரெண்டு தான், மற்றதெல்லாம் நேச்சுரல் ப்ராடக்ட், உலர் உணவுப் பொருட்கள்லாம் செய்கிறேன்.
இது என்ன மாதிரியான உற்பத்தி பொருள் இது?
இது தோல் வந்து
இது வந்து மிளகாய் தூளாம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் 550 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
இல்ல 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 இது கொழம்புக்கு போடுறதுனால டிஸ்கவுண்ட் போட.
250 கிராம், அதாவது 200 ஓ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டிஸ்கவுண்ட் பிரைஸ் எல்லாம் இருக்கா. அதாவது யாழ்ப்பாணத்து தூளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது மிளகாய் தூள் தானே.
என்னுடைய ப்ராடக்ட் எல்லாம் உண்மையில சத்தமா மொத்தமா சரக்கு தூள் எல்லாம் முடிஞ்சது. என்னுடைய நிறைய மிக்சர் ஐட்டங்கள், நிறைய 16க்கு மேற்பட்ட ஐட்டங்கள் எல்லாம் செய்து கொண்டு வந்தேன். என்னுடைய முடிஞ்சது. இப்போ ஒன்று ரெண்டு பொருள் தான் இருக்குது இதுல. என்னோட நேச்சுரல் ப்ராடக்ட் வந்து நான்
உங்களோட உற்பத்தி பொருட்களை பெற்றுக் கொள்ளணும்னு சொன்னால் நாங்கள் எப்படி பெற்றுக் கொள்ளலாம்? உங்களோட தொலைபேசி இலக்கம் இருக்குதா?
என்னோட தொலைபேசி இலக்கம் 077 49 56 540. இன்னொரு நம்பர் 075 0 385 204 என்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நாங்கள் உங்களோட இடத்துக்கே கொண்டு வந்து தருவோம்.
ஓகே, இவங்களோட தொலைபேசி இலக்கத்தினோட அதே நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவங்க தொலைபேசி இலக்கம் இருக்கின்றது 077 495 65 40. அதே நேரம் இன்னொரு தொலைபேசி இலக்கம் இருக்கின்றது 075 03 52 04 என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக வந்து இந்த உற்பத்தி பொருட்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். GTM natural ப்ராடக்ட்ல நிக்கிறோம். ரைட், எனக்கு ஒரு தெரிஞ்ச நண்பன் தான். உங்களோட உற்பத்தி பொருட்கள் வந்து வகையான உற்பத்தி பொருட்களை வந்து நீங்க தயாரிக்கின்றீர்கள். அதே நேரம் எந்த இடத்துல இருந்து நீங்க தயாரிக்கின்றீர்கள்? உங்க பேர் என்ன?
என் பேர் வந்து நான் வந்து நாங்க அன்னாடி மட்டுப்பட்ட இடத்துல வந்து நேச்சுரல் ப்ராடக்ட் நேம்ல ட்ரை ஃப்ரூட் ப்ராடக்ட், அதாவது உலர் உணவு உற்பத்திகள், மற்ற எண்ணெய் உற்பத்திகள், ஸ்நாக்ஸ் ஐட்டம், கோக்கரி ஐட்டம் செய்கிறேன். இப்போ எண்ணெய் ஐட்டத்தை பார்த்து மட்டும்தான் மரச்சக்கி நல்லெண்ணெய், தேங்காய் சூரியாந்தி தோட்டம் அதை ப்ரொமோஷன் பார்த்துருப்பீங்க, சூரியாந்தி என்ன செய்யலாம். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா மோர் மிளகாய், வேப்பம்பு வடகம், வாழைப்பூ வடகங்கள், மற்றது தேசிக்காய் ஊறுகாய் போன்ற ஐட்டங்களும், மற்ற கோசரி ஐட்டங்கள்லாம் அரிசி மாக்கள், மற்றது நவகோசா, ரெட் கோசா, சத்து மாக்கள் எல்லாம் இந்த மாதிரி செய்யலாம். அதற்கு யுனிக்கா நாங்கள் வந்து பார்த்தோம்னா வெள்ளை அரிசி சாப்பிட்டு வெள்ளை அப்பளம், கேரட் சாப்பிட்டு வெள்ளை கேரட் அப்பளம், மற்றது பீட்ரூட் பேக்கரி அப்பளம் போன்ற ஐட்டங்கள் செய்து கொண்டு வரோம். மற்ற ஸ்நாக்ஸ் ஐட்டம் பார்த்தோம்னா தட்டு வடை, முறுக்கு, கக்கா பிஸ்கட், மிக்ஸ் பவுடர்னு சொல்லி எங்களை வந்து ஃபேக்டரியை வந்து நாங்கள் இயக்கி கொண்டிருக்கோம். எங்களோட ஷோரூம்ல நேரடியாக பண்ணலாம். எங்களோட நம்பர் வந்து 077 10 10 530 வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டாலும் எந்த இடத்துல இருந்தாலும் நாங்கள் டெலிவரி செய்வோம். வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். அதோடு நாங்கள் இந்த இடத்துல இந்த சந்தர்ப்பத்தில் எங்களோட ஆர்கனைசேஷன் செய்திருந்தாங்க நன்றி சொல்லணும். வேணும்னு சொன்னால் இது ஒரு மிகப்பெரிய உள்ளூர் உற்பத்திக்கான வருமானத்தை ஈட்டக்கூடியது. எங்களோட வடமாநிலத்தின் வெளி நாட்டு பெரிய ஒரு ப்ரொமோஷனாக நாங்கள் இதை கருதி கொள்கிறோம். அதோடு நம்ம இதை ஏற்பாடு செய்த பிரதேசத்தையும் மற்றது சுற்றுலாத்துறைக்கும் நாங்கள் நன்றி செய்கிறோம். இப்படியான ப்ரொமோஷன்களும் வருங்காலத்தில் நீங்களும் செய்தரும்.
பாத்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து ஒரு பட்டதாரி. ஆனா பட்டதாரியா இருந்து கொண்டும் இப்படியான உற்பத்தி பொருட்களை செய்யறது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப ஒரு சிலர் வந்து பட்டதாரியா இருக்கிறோம், ஆனா நாங்கள் வேலை இல்லைன்னு இருக்கோம். ஆனா அந்த வேலை இல்லாத நீக்கி இந்த உற்பத்தி பொருட்களை வந்து இவர் உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றார். உண்மையா வந்து இவருக்கான நாங்கள் சப்போர்ட் கொடுக்கணும். அதே நேரம் நீங்களும் வந்து இந்த உற்பத்தி பொருட்களை வந்து நேரடியாக வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம், அல்லது வந்து தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் நீங்கள் பார்சல் சர்வீஸ் நீங்க எடுக்கணும்னு சொன்னா பார்சல் வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். என்று சொன்னால் ஒரு அம்மாவை சந்தித்திருக்கிறோம். நீங்கள் வணக்கம் அம்மா, நீங்கள் உங்களுடைய உற்பத்தி பொருட்களை என்ன வகையான உற்பத்தி பொருட்களை செய்றீங்க, என்ன பேர்ல வந்து நீங்கள் உற்பத்தி பொருட்களை வந்து செய்து கொண்டிருக்கீங்க?
வணக்கம். நான் வந்து இயற்கை பாரம்பரிய இயற்கை மூலிகை உற்பத்தியாக செய்கிறேன். நான் வந்து எல்லாமே 45 ப்ராடக்ட் செய்கிறேன். கொக்கு ஆரோக்கியம் கூட செய்கிறேன். முன்னால படத்தில் இருக்கிற எங்களை ஃபேக்ட்ரி இப்படி ஃபேக்ட்ரி வச்சிருக்கோம். என்னடா வந்து வடகங்கள் வந்து ஒரு 10 வகை எல்லாம் ஒரு வருத்தங்களுக்கு ஏற்ற மாதிரி வடகங்கள் இருக்கு.
சரி, இது என்ன வடகம் அம்மா?
இது முருக்கங்காய் வடகம்,
சரி, முருக்கங்காய் வடகம் இருக்கு. இந்த முருக்கங்காய் வடகத்தை நாங்கள் பாவிக்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னால்
பல்சேரு,
கூடுதலா வந்து அந்த பிளட் சர்க்குலேஷனுக்காக பாவிக்கிறேன்னு நினைக்கிறேன். அப்ப அதுக்காக வந்து நாங்கள் இந்த முருக்கங்காய் வடகத்தை பாவிக்கலாம். அதே நேரம் இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வாழைத்தண்டு வடகம்.
இது வாழைத்தண்டு வடகம்,
நாங்கள் வாழைத்தண்டையை நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஆனா இதை வந்து வடகமா உற்பத்தி செய்திருக்கிறார்கள். உண்மையா வந்து ஒரு வித்தியாசமான உற்பத்தி பொருட்கள், உங்களுடைய உள்ளூர் உற்பத்தி பொருட்களை பார்க்க வந்து வித்தியாசமான உற்பத்தி பொருட்களா இருக்குது.
வடகம் ரசப்பொடி, வாழைத்தண்டு ரசப்பொடியும் வடகம்,
அதே நேரம் இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வாழைத்தண்டு ரசப்பொடி. எங்களோட வாழைத்தண்டுல வந்து எத்தனையோ விதமான நோயை எதிர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. எங்களோட சிறுநீரகத்துக்கு பல நோய்களை சிறுநீரகத்துக்கு கூட இது பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய ஒரு உற்பத்தி பொருட்களாயும் இருக்குது. அப்ப அதால வந்து நீங்களும் வந்து இந்த உற்பத்தி பொருட்களை வந்து நீங்க பாவிக்கலாம்.
கோவங்காய் வடகம், சுவர்க்கார
ரைட். அதே நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கோவங்காய் வடகம். இது என்னத்துக்கு நம்ம பாவிக்கிறது?
இது சுவர்க்கார பாவி, சுகருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீரிழிவு நோயாளருக்கு வந்து இந்த வடகத்தை வந்து நாங்க பாவித்தா வந்து அவர்களுடைய இப்ப தற்காலத்துல வந்து பாரிய ஒரு பிரச்சனையா இருக்க நீரிழிவு, அதுக்கான ஒரு சொல்யூஷனை வந்து இந்த வடகங்களை வந்து நாங்க பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இங்க எக்கச்சக்கமான வடகங்கள் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் பாவக்காய் வடகம் இருக்குது. அதே நேரம் இங்க மூலிகை வடகம் இருக்கு. மூலிகை வடகத்துல வந்து என்ன வகையான மூலிகையில வந்து நீங்கள் சேர்த்திருக்கீங்க?
இது வந்து முல்லை, முட்டை, புகையில எல்லாமே 11 வகை மூலிகை.
இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 11 வகையான மூலிகையை வந்து இவர்கள் ஆட் பண்ணி தான் இந்த மூலிகை வடகத்தை வந்து உற்பத்தி செய்திருக்கிறார்கள். அதே நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வாழைப்பூ வடகம்.
இரண்டு இரண்டு
எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த வாழைப்பூ வடகம்.
இரண்டு
வாழைப்பூ வடகத்துல வந்து நாங்கள் வாழைப்பூவே சாப்பிட மாட்டோம்.
வெங்காயம் இருக்கு.
ஆனா வாழைப்பூ வடகம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இதுலயும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் கணக்க வாழைப்பூ வடகத்தை செய்ய கணக்க உற்பத்தி பொருட்களை வந்து ஆட் பண்ணி தான் இதை செய்திருக்கணும்.
சின்ன பேக்கெட் இது வெங்காயம்.
இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இது வெங்காய வடகம். இப்ப இவர்கள் வடகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பாரியல உற்பத்தி பொருட்களை வந்து இவர்கள் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் தாமரை கிழங்கு வடிவம். நாங்கள் சில பொருட்களை வந்து நாங்கள் எடுக்க இயலாது. ஆனால் இதெல்லாம் தாமரை கிழங்குல வந்து நாங்கள் இந்த பொருட்களை வந்து உற்பத்தி செய்திருக்கிறார்கள். அதே நேரம் இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் பிரண்டை வடகம். நாங்கள் பிரண்டை வந்து நாங்கள் நோவாளுக்கு வந்து எண்ணெயால தயாரிக்கிறதுக்கு வந்து பயன்படுறோம். ஆனா இந்த பிரண்டையிலே வந்து வடகத்தை வந்து இவர்கள் தயாரிக்கிறார்கள்.
இரண்டையில வந்து பவுடரும் இருக்குது, வடகமும் எங்கள்கிட்ட இருக்கு.
பிரண்டையில வந்து
கோவங்காயில வந்து கோவங்காய் வத்தல் இருக்கு, கோவங்காய் வடகம் இருக்கு, தாமரை கிழங்கும் அதே மாதிரி வத்தலும் இருக்கு. மற்ற எங்கள்கிட்ட
பிரண்டையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வடகங்கள் எல்லாம் இருக்கு. அநேகமா வந்து இவைகள் வடக உற்பத்தி பொருட்கள் தான் கூடுதலா உற்பத்தி செய்யணும்.
வடகங்கள், வத்தல்களும், மற்றது மூலிகை இல பவுடர்கள்,
அப்படியா மூலிகை இல பவுடர்கள் எல்லாம் இவர்கள் உற்பத்தி செய்கிறார்கள்.
இது முடக்கத்தான் ரசப்பொடி.
இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் முடக்கத்தான் ரச பொடியையும் உற்பத்தி செய்கின்றார்கள். அதே நேரம் இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் முருங்கை இலை பொடியையும் வந்து உற்பத்தி செய்கிறார்கள். அதே நேரம் இங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நன்னாரி கோப்பி. இப்ப நன்னாரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இதுலயும் வந்து கன வகையான உற்பத்தி பொருட்களை சேர்த்து தான் அந்த நன்னாரி கோப்பியை வந்து உற்பத்தி செஞ்சிருக்கிறார்கள். இது வந்து முடக்கத்தான் இலை பொடி. அது இந்த இலையை எடுத்து வந்து பவுடர் ஆக்கி வந்து நாங்க சில மூலிகைகள் வந்து நாங்க பெற்றுக்கொள்ள இயலாது. ஆனா இதுல வந்து நாங்கள் இப்படி எடுக்க வந்து நாங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் கூடுதலா வந்து இப்ப எங்களோட பிரஷர்காரருக்கு வந்து செம்பருத்தி பூவை கொடுத்து வந்து நாங்கள் கொடுக்குறோம் நாங்கள். ஆனா இதுல வந்து செம்பருத்தி பூவிலையும் வந்து தேநீரை வந்து உற்பத்தி செய்யறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா குப்பமேனி பொடி. குப்பமேனி பொடியும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் குப்பமேனியில காய வச்சு அதுல இருந்து வந்து பொடியாக்கி வந்து பயன்படுத்துறாங்க.
இது வந்து மலை நோய் குணமாக்குற பொருள். குப்பை மீன்.
இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா குறிஞ்சா பவுடர். குறிஞ்சா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கூடுதலாக நாங்கள் எங்களுடைய சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து நாங்கள் இந்த குறிஞ்சா பவுடரை வந்து நாங்கள் பாவிக்கலாம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இது பவுடர் ஃபார்மேட்ல கொடுத்துருக்காங்க.
இது அல்சரு பால்.
இது வந்து அந்த நுரையீரல் பிரச்சனை எல்லாம் தலைப்பொடி, ஊறுகாய் நெல்லி, குப்பை வந்து எல்லா மருத்துவங்களுக்கும் நல்லது.
இது வந்து மான் பாஞ்சான் இலைப்பொறி. இது வந்து இவர்கள் வந்து உற்பத்தி செய்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான உற்பத்தி பொருட்களை வந்து இவர்கள் உற்பத்தி செய்கிறார்கள். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் உள்ளூர் உற்பத்தி பொருட்களாக தான் இருக்குது. நீங்கள் இவர்களுக்கும் வந்து ஒரு உங்களான ஒரு சப்போர்ட்டை கொடுங்கள். ஏன்னு சொன்னால் எங்க உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் தான் எங்களுடைய நாட்டின் ஒரு பொருளாதாரத்துக்கு ஒரு முக்கியமா இருக்கும். உங்களோட உற்பத்தி பொருட்களை வந்து என்ன பேர்ல வந்து நீங்க செய்வீங்க?
ரொம்ப ஆரோக்கியம்.
உற்பத்தி பொருட்களை வந்து தொப்பு ஆரோக்கியம் என்ற பேர்ல தான் செய்கிறார்கள். சரி, உங்களோட உற்பத்தி பொருட்களை பெற்றுக் கொள்ளணும்னு சொன்னா இங்க வந்து பெற்றுக் கொள்ளலாம்.
இந்த போன் நம்பர், தொலைபேசி நம்பர் இந்த பேக்கெட்டில் எல்லாம் இருக்குது. என்னுடைய தொலைபேசி நம்பர் வந்து 77 54 59 286. போன் மூலம் தொடர்பு பண்ணால் நாங்கள் மக்களை அனுப்பி வைப்போம். மற்றது யாழ்ப்பாணத்தில் ரெண்டு கடையில் இருக்குது, பிசிடியில் இருக்குது, மாவட்டத்தில் இருக்குது,
ஓ,
அதே டவுன்ல வேம்படி சந்தையில் ஒரு ஆட்டில் இருக்குது, அம்மாச்சி சின்னவெளி அம்மாச்சியில சந்தியில இருக்குது, சகலடம் கொழும்புல வசந்தத்துல இருக்கு, வவுனியால மரகதத்துல இருக்கு, கிளிநொச்சியில கோஆபரேட்டிவ் கரடி போக்கல அதுல இருக்குது, முல்லைத்தீவுல மேரி அதுல இருக்கு, முல்லைத்தீவுல சகல இடம் உங்களை ஃபுல்லாக பெற்றுக்கொள்ளலாம்.
விவித உற்பத்தி பொருட்களை வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இலங்கை பூரா வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடுல உணவுகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இவர்களுக்கு வந்து ஆன்லைன் மூலம் ஆர்டர் பண்ணி வந்து பெற்றுக்கொள்ளலாம். இவங்க தொலைபேசி இலக்கம் இருக்குது, இதே இருக்கு தொலைபேசி இலக்கம். அதே நேரம் தொலைபேசி இலக்கம் அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் அதன் மூலம் வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். சரி, இப்படியான உற்பத்தி பொருட்களை இவங்க மேற்கொள்றவருக்கு வந்து எங்களுடைய பாராட்டுகள். ஓகேம்மா, நன்றி அம்மா.
நன்றி.
உங்களுடைய உற்பத்தி பொருட்களை மென்மேலும் செய்யணும் என்று சொல்லி உங்களை வாழ்த்து.